வடக்கு மாநிலத்தில் எடுத்து பார்த்தால் அது மிகவும் கவலை என்றால் வடக்கு மாநிலத்தில் பொருளாதார மத்திய நிலையமே இல்லை தமிழில் சொல்கிறேன் சிங்களத்தில் அப்பே அப்பயே உதுரை பொருளாதார மத்திய நிலையம் இனிசா கரு மந்திரி துமாலா அத்திரமதி ஏனும் ஐக்கா தமிழில் சொல்கிறேன் சாவச்சேரி என்ற ஒரு பிரதேசத்தில் அவங்க இருக்குது அதையும் போய் நாங்கள் இந்த உருவேரசமாக உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர்கிட்ட சொல்லி கொண்டுருக்கிறோம் ஐயா வாங்கு அதை பேரு போய் பார்த்து அங்கே மூலதாலங்களோட உங்களை கொஞ்சம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து திறந்து வச்சு உங்களுக்கே தெரியும் அது இந்த நிலைமையில் இருக்கேன் நான் நான் நன்றி மூலாசாரணும் அந்தருத்துமணி இன்றைய தினம் எங்களுடைய சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் இலங்கையில் இருக்கின்ற சகல பொருளாதார மதி மத்திய நிலையங்கள் அனைத்தையுமே பிரைவேட் கம்பெனியாக அதாவது வந்து பிரைவேட்டுக்கு விற்கின்ற கம்பெனியாக கொண்டு வருகிற அந்த இவர்களுடைய தீர்மானம் கபினட் தீர்மானத்துக்கு எதிராக இந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை செய்திருக்கிறார் அதில் எனக்கு மிகவும் சந்தோஷம் உண்மையாக வடக்கு மாகாணத்தில் எடுத்து பார்த்தால் அது மிகவும் கவலை என்றடால் வடக்கு மாகாணத்தில் பொருளாதார மத்திய நிலையமே இல்லை சி சொல்ண்டा අප उदरे में ஒपलार ම ल නෑ. இனிசா கரு மந்திரி துமாலா அத்திரமதினோக்கா தமிழில் சொல்றேன் சாவச்சேரி என்ற ஒரு பிரதேசத்தில் உண்டு இருக்கு அதையும் போய் நாங்கள் இந்த உருவரசமாக உங்களுடைய அமைச்சர் சந்திரசேர்கிட்ட சொல்லிக்கொண்டிருக்கிறோம் ஐயா பாங்கு அதை பேரு போய் பார்த்து அங்கே மீள காலங்களோட கொஞ்சம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து திறந்து வச்சு நீங்கள் உங்களுக்கே தெரியும் அது எந்த நிலைமையில இருக்க நான் உங்களை குர கூறுறதோ அல்லது உங்களை கேவலைப்படுத்துறதோ என்னுடைய வேலை இல்லை உங்களை இவ்வளோ தூரம் ப்ரெஷர் பண்ணி அதன் மூலம் ஒரு விஷயத்தை நடக்க போயுமென்றதான் என்னுடைய அரசியல் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் எனக்கு எனக்கு பின்னுக்கு ஒரு அரசியல்வாதியும் இல்லை எனக்கு எந்த கட்சியும் இல்லை ஆகவே நீங்கள் உங்களை போட்டு அடி அடியான்னு அடிச்சா நீங்கள் அங்க வந்து நாலு வேலை செய்வீங்கன்ற ஒரு நப்பாசம் மட்டும்தான் இந்த தமிழ் அணைக்கு இருக்கு வேற ஒண்ணுமே இல்ல அதான் முதலாவது பிரச்சனை ரெண்டாவது பிரஜாசக்தி என்ற ஒன்றை கொண்டு வாரீங்க அது உங்களுக்கே தெரியும் நீங்க செய்யற ஒரு கபடி நாடகம் அண்டு அதை நாங்கள் எதிர்ப்போம் அதையும் நான் சொல்றேன் மூன்றாவது இந்த நிலையத்திலே நான் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பொய்களில் மிகப்பெரிய பொய் ஒன்றை சொல்லணும் என்னடா இந்த புத்தலம் வைத்தியசாலையே டைபியில இருக்கிற வைத்தியசாலையே கொண்டு போய் டைப் இந்த பொய் மாதிரி මේ අදාල කරුණට අදාලව කතා කරන්න ඕ අපිටන කියන්න ඒත කර අදාල් කරන ඔට ම රන කැම ම රන්න ත මට න වට ම යි සති කරන්න ර පුත්තලම් යි්‍ය ල න්ට ොිින් යි්‍ය සාල. අ ද යි ීල ඉද ටයිපයක කොට පොරන්නට පෙන්නම්බැ ති උ ප පෙ ප යි න්න යි ීලද ටයිපයා තම චා කොටලම් කුරන්ජ. குරஞ்ச ஆடு பாසో ෑాන්න பாපசో. குරஞ்சද அ குරஞ்சද ஆ குරජද. ద තාక மතුම. குறைஞ்சது ஒரு எம்எஸ் கூட இல்ல அது அதாவது பக்கத்துக்கு

கட்டையளுக்கும் இந்த இந்த சிறப்பு தேர்ந்த சிறப்புகளுக்கும் ராமநாதன் அர்ஜுனாவோட கடைசியா ஒரு பெரிய பிரச்சனை என்னென்றால் வடக்கு மாண சபை மாகாண சபை தப்பரவிசதில் மிக விவரகரன் விவரகரனன் தப்ரவரிசதி மாகாண சபை தேர்தலாக வைக்க மாட்டான் சொல்லிட்டீங்களா ஒரு ராமநாதன் அட்ஜுனாவுக்கு உங்களுக்கு இந்த பயமண்டா எனக்கு வெட்கமே எனக்கு நூற்றம்பது பேரும் சாப்பாடாடா சாப்பிடுவீங்க சோரா சாப்பிடுறீங்க நன்றி வணக்கம் கரு வசந்த் சமர் சிங் ம் புத்தமான விநாயகர் காலே அக்ளபென்